அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் உறவுகளுக்கு ஜாதக பலன்களை பார்க்க ஜாதகத்தை ஆராயும் முறை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆண் தனது பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தன்னை பற்றி கேள்வி கேட்கும்போது குரு நின்ற ராசியை லக்கணமாக கொண்டு பலன் சொல்லணுங்க. ஒருவர் தனது பிறப்பு ஜாதகத்தை பலனை கொடுத்து தனது தந்தையை பற்றி கேள்வி கேட்கும்போது சூரியன் என்ற ராசியை லக்கணமாக கொண்டு பலன் சொல்லணுங்க. ஒருவர் தனது பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து தன் தாயை பற்றி கேள்வி கேட்கும்போது சந்திரன் என்ற ராசியை லக்கணமாக கொண்டு பலன் சொல்லணுங்க. அதே மாதிரி ஒருவர் தனது பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து தன் மனைவி பற்றி அல்லது வரும் மனைவி எப்படி இருப்பாள் என கேள்வி கேட்கும்போது சுக்கிரன் என்ற ராசியை லக்கணமாக கொண்டு ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லணுங்க. ஒருவர் தனது பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து தனது தொழில் எப்படி அமையும், எப்படி இருக்கோ என்று கேள்வி கேட்டால் சனி நின்ற ராசியை லக்கணமாக கொண்டு பலன் சொல்லணுங்க. ஒருவர் தனது பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து தனது கல்வியை பற்றி கேள்வி கேட்டால் அவரோட ஜாதகத்தில் புதன் என்ற ராசியை லக்கணமாக வச்சு பலன் சொல்லணுங்க. பாரம்பரிய முறையில் பராசரர் முறையில் கோள் சேர்க்கையை யோகம் என்று கூறப்படுகின்றன. அதே போல தான் பிருகுநந்தி நாடியில் கோள் சேர்க்கை மற்றும் கோள்களின் தொடர்பு, அதாவது பார்வை, தன் பலன்களை அறிய முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதாவது பலன்கள் எப்படிப்பட்டது, சுபயோக பலனை தருமா அல்லது அவயோக பலனை தருமா அப்படின்னு பார்க்க முடியுங்க. பராசரர் முறையில் பலன்களை அறிய பல லட்சக்கணக்கான பாடல்கள் இருக்குங்க. அத்தனை பாடல்களும் நாம் ஞாபகம் வச்சுக்கிறதுனா முடியாதுங்க. ஆனால் பிருகுநந்தி நாடியில் நம் மனசில் நிலைநிறுத்த வேண்டியவை மிக முக்கியமானவை கோளின் காரத்துவங்கள், ராசியின் காரத்துவங்கள் மற்றும் கோள்களின் பயண காலம் மட்டுமே. இது மட்டும் தெரிஞ்சாலே போதுங்க, பலன் ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். பிருகுநந்தி நாடி முறையில் பலன்களை அறிய கோச்சார கோள்களை கொண்டு எளிமையாகவும் விரைவாகவும் துல்லியமாகவும் அறிய முடியும். பொதுவாக ஜாதகரின் வாழ்க்கையில் கோள்களின் பயணம் போது மற்றொரு கோள்களின் இணைவு தொடர்பு பார்வை இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. பிறப்பு ஜாதகத்தில் பலன்களை ஆராயும் போது பிறப்பு ஜாதக கோள்களின் சேர்க்கை, பார்வை மற்றும் நின்ற ராசிகளின் அடிப்படையிலும் பலன்களை ஆராயும் நாள் அந்த கோச்சார கோள்கள் பிறப்பு ஜாதக கோள்களுடன் நிகழும் சேர்க்கை, பார்வை மற்றும் அவசியமாகிறது. இந்த சேர்க்கை பார்வை நட்பு அடிப்படையிலா அல்லது பகை அடிப்படையிலா அப்படிங்கிறத நல்லா பார்க்கணுங்க. ஜாதக பலனை எடுத்து கூறும்போது மிக முக்கியமாகவும் முதன்மையாகவும் கோள்களின் காரத்துவ அடிப்படையில் பலன்களை சொல்லணுங்க.
இரண்டாம் பட்சமாக நின்ற ராசியின் காரத்துவத்தையும் கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு ஜாதகத்தில் இறந்த கால நிகழ்வுகள், நிகழ்கால நிகழ்வுகள், எதிர்கால நிகழ்வுகள் அனைத்தும் பிறப்பு ஜாதக கோள்களின் மீது கோச்சார குரு, சனி, ராகு, கேதுகளின் பயண அடிப்படையில் பலன்கள் எடுத்து கூறப்படுகின்றன. அதில் குரு மற்றும் சனியின் பயணம் நல்ல பலன்களையும், ராகு மற்றும் கேதுவின் பயணம் துன்பத்தையும் துயரத்தையும் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப அளிக்கிறது. பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ஒரு காரக்கோளுடைய பலன்களை நல்லதோ அல்லது கெட்டதோ எப்பொழுது அளிக்கும் என்பதை முடிவு செய்வது கோச்சார குரு, சனி, ராகு, கேது இவர்களின் சேர்க்கை அல்லது பார்வை பெறும்போது மட்டுமே அளிக்கும். அடுத்து வருடக்கோள் ஒன்று பிறந்த ஜாதகத்தில் உள்ள ஒரு ராசியில் பயணம் செய்யும்போது அந்த ராசியில் எந்த கோளும் இல்லை என்றால் அந்த ராசியின் காரத்துக்கு ஏற்ப சில நிகழ்வுகள் ஏற்படும். ஒரு பிறப்பு ஜாதகத்தை ஆராயும் போது அன்றைய கோச்சார கோள்களின் நிலையையும் பரிசீலனைக்கு மிக மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கோள்களின் நிலையை கண்டிப்பாக நல்லா பரிசீலனை செய்யணுங்க. 1 உச்சநிலை, 2 நீச்ச நிலை, அப்புறம் 3 பரிவர்த்தனை நிலை, 4 வக்கர நிலை, 5 சேர்க்கை நிலை, 6 பார்வை நிலை, 7 நட்பு நிலை, 8 பகை நிலை, 9 கத்திரி யோக நிலை, 10 கோள்கள் என்ற ராசியின் நிலை, அதாவது நட்பு ராசி அல்லது பகை ராசி. கோள் மிக மிக முக்கியத்துவம் பெற்றவையாகும். ராசிக்காரங்கள் பலன்களை மாற்றி அமைக்கும் உயிர்நிலை பெற்றவை ஆகும். பிருகுநந்தி நாடியில் கோள் காரத்துவமும் அந்த கோள் நின்ற ராசியின் தன்மையும் வெளிப்படுத்தும். இப்படித்தாங்க உறவுகளுக்கு ஜாதக பலன்களை பார்க்க ஜாதகத்தை ஆராயும் முறை. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நான் மற்ற பராசர முறை மாதிரியெல்லாம் நாம் இதில் இது பண்ண வேண்டியதில்லை. அதாவது ஜாதகருக்கு பலன் பார்க்கணும், குரு வச்சு பலன் சொல்கிறோம். அப்பாவுக்கு பலன் பார்க்கணும், சூரியனை லக்கணமாக வச்சு பலன் சொல்கிறோம். மனைவிக்கு பார்க்கணும், சுக்கிரனை லக்கணமாக வச்சு பலன் பார்க்கலாம். படிப்பை பற்றி வேணும்னா ஜாதகருக்கு படிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து புதனை லக்கணமாக வச்சு பலன் சொல்கிறோம். தொழில் எப்படி அமையும்னு சொல்லி போட்டு கேட்டிங்கன்னா சனியை லக்கணமாக வச்சு பலன் சொல்லலாங்க. சகோதரரை பற்றி கேட்டோன்னா இளைய சகோதரனை செவ்வாய் லக்கணமாக வச்சு பலன் சொல்லலாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஈஸியாக பலன் சொல்ல முடியக்கூடியது. அப்போ வந்து அன்னத்தை கோச்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இணைச்சிக்கணும். கோள்களின் காரத்துவம், இதையெல்லாம் இணைச்சி கரெக்டாக நம்மளால் வந்து பதில் சொல்ல முடியுங்க. அதாவது பிருகுநந்தி நாடி முறையில் பலன் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ரொம்ப நிறைய கற்றுக்கணுன்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக பலன் ஈஸியாக சொல்லிட்டு போகலாங்க. சரிங்க நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.